எல்லாரும் வழக்கமா சொல்றது தோத்து போயிட்டா அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம், அதிகார பலம், ஆட்சி அதிகார பலத்தெல்லாம் பயன்படுத்தி வெற்றி பெற்றுட்டாங்கன்னு அது வழக்கமா சொல்றது தானே அது. அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிட்டு விவாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
திமுக மேல பயங்கர விமர்சனங்கள் இருக்குது, ஆட்சியின் மீதான அதிருப்திகள் இருக்குது, பெரிய அளவுல டேமேஜ் ஆகும் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
அதிருப்தியெல்லாம் இருந்தால் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்திருக்காத.
இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு தேர்தலுக்காக திமுக செலவு செய்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
எண்ணி கொடுத்த மாதிரி சொல்றாரு, இரநூத்தொம்பது கோடின்னு கணக்கெல்லாம் கரெக்டா. பாஜக கூட்டணியில இருக்கு தேர்தல் ஆணையம். anpumaniக்கு தெரிஞ்சது இல்லை இவ்வளோதான் நடக்குதுன்னு, முறைகேடு நடக்குதுன்னு. அந்த முறைகேடு இங்க எங்க இடத்துல இங்க முறைகேடு நடந்திருக்கு, நடவடிக்கை எடுங்க, தடுங்க, முறைகேடு நடக்க இருக்கு தடுங்கன்னு சொல்லி களத்தில் தானே இருக்காங்க அவங்க. தேர்தல் ஆணையத்திட்ட வந்து இவங்க புகார் கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு புகார் கூட கொடுத்த செய்தி வரலையே. அதுதான் முடிவு எடுக்க போகிறது. அது தனிச்சா தடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இவங்க பணம் கொடுத்தாங்கன்னா தடுக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்குது, தடுக்க முடியும். இவங்க ஏன் சும்மா இருக்கிறாங்க? தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டு இருக்காங்களா? ஏதாவது ஒரு இடத்துல முறையிட்டு இருக்காங்களா?
திமுகன்னா பயங்கர வெறுப்பு இருக்கும், கருணாநிதி வெறுப்புங்கிறது ஒரு நிறைய இருக்கும். அவர்கள் எப்படி திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
அதை விட வெறுப்பு ramadoss மேல அதிகமா இருக்கு, anpumani மேல அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இருபது சதவீத உள் ஒதுக்கீடு கொடுத்தவர் கலைஞர். அதன் பிறகுதான் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு டாக்டராகவும் இன்ஜினியராகவும் வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. உயிர் தியாகம் பண்ணாங்கல்ல அந்த குடும்பங்களை ramadoss என்ன பண்ணாங்க?
எல்லாருக்கும் ஒரு லட்சம் வாங்கி தரேன்னு சொன்னார்.
கலைஞர் வந்து மூன்று லட்ச ரூபா கொடுத்தார் ஒவ்வொரு குடும்பத்துக்கும், சமூக நீதி போராளிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த சமூக நீதி போராளிகள் ஓய்வூதியம்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தது கலைஞர். அதன் பிறகு இப்ப அந்த vikravandi யில அந்த இருபத்தோரு சமூக நீதி போராளிகளுக்காக நினைவு மண்டபம் கட்டிட்டு இருக்கிறவர் முதலமைச்சர் ஸ்டாலின். இத்தனையும் மறைச்சுட்டு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan Arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
இப்போ vikravandi இடைத்தேர்தல் முடிந்திருக்கிறது. திமுக ஒரு லட்சம் ஓட்டுகளுக்கு மேல ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம்
அதுக்கு அடுத்த நிலையில பாமக வந்திருக்குது, அப்புறம் நாம் தமிழர் வந்திருக்கிறது. இப்போ இதுல திமுக மேல பயங்கர விமர்சனங்கள் இருக்குது, ஆட்சியின் மீதான அதிருப்திகள் இருக்குது, பெரிய அளவுல டேமேஜ் ஆகும் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுடைய பார்வை என்ன இந்த முடிவு குறித்து?
அதிருப்தியெல்லாம் இருந்தால் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்திருக்காத.
vikravandi பிரச்சனை வந்தது, கள்ளச்சாராய மரணம், விஷச்சாராய மரணம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷச்சாராய மர்மம் வந்துச்சு, ஆம்ஸ்ட்ராங் கொலை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, என்னென்ன கதை கட்டினாங்க.
ஆமா ஆமா, தலித் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
எல்லாத்தையும் தாண்டி ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் பெற்று, அதாவது அறுபத்தஞ்சாயிரத்தி எழுபது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார் அந்நியூஸ் அதிமுக வேட்பாளர்.
கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகள் வாங்குச்சு. போன மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு, இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி வாக்குகள். இப்போ ஒரு வாக்குகள் அதிகரிச்சிருக்குல்ல. அப்போ இந்த அரசுடைய திட்டங்கள் செயல்பாடுகளில் திருப்தி அடைஞ்சு போய் தானே வாக்கு போட்டிருக்காங்க.
அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்குது இல்லையா?
அறுபத்தஞ்சாயிரத்தி எழுபது வாக்கு இது. அதான் மக்கள் வாக்களிக்கிறாங்க, ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கு என்ன பண்ண முடியும்? குறைச்சி போடுங்கன்னு சொல்ல முடியுமா?
அதிருப்தியே இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? அப்ப இடைத்தேர்தல்ல இவ்வளவு பெரிய வெற்றி வந்திருக்கு,
அதிருப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு அரசாங்கத்தின் மீதும் ஒரு மூன்று ஆண்டுகள் முடிஞ்சிச்சுன்னு சொன்னா அதிருப்தி வரும். ரெண்டு ஆண்டு ஓராண்டு முடிஞ்சாலே அதிருப்தி தொடங்கும். ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகள்ல வந்து அதிருப்தி அதிகமாகும். ஆனா அந்த அதிருப்தி கோபமாகிற அளவுக்கு இல்லை, பெரிய அளவில் அதிருப்தி இல்லை. அதிருப்தி இருக்கு, ஒரு சில பிரிவுகளுக்கு அதிருப்தி இருக்கும். ஆனா பெரிய அளவில் இந்த கவர்மெண்ட் போகணும்டா, இந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட்டே போடக்கூடாது, இந்த அரசுக்கு இது ஒழியணும் அப்படின்ற அளவுக்கு கோபமோ அந்த அளவுக்கு கடும் அதிருப்தியோ இல்லை. அதிருப்தி இல்லாமல் இருக்க முடியாது. இந்த அரசு மேலும் அதிருப்தி இருக்கும். அது வழக்கமான ஒரு அதிருப்தி ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு போச்சுன்னா கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அவங்க எதிர்பார்த்த சிலது வாக்குறுதிகள் நிறைவேறி இருக்காது, சில செஞ்சிருக்க மாட்டோம். பொதுவாக அரசு ஊழியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரலன்ட்டு அவங்க கொஞ்சம் அதிருப்தியாக இருக்காங்க, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். இந்த மாதிரி ஒரு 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 இதில் சின்ன சின்ன அதிருப்திகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த கவர்மெண்ட் வரவே கூடாது, இவங்க ஓட்டு போட்டது தப்புடா, போடக்கூடாது, மாற்றி போடுன்ற அளவுக்கு அதிருப்தி இல்லை. ஏன்னா மாற்றி போட்டால் என்ன ஆகுன்றது அவங்களுக்கு தெரியும். இந்த அரசுகிட்ட கேட்டாவது வாங்க முடியும், வேற அரசுகிட்ட கேட்டே கூட வாங்க முடியாது.
என்ன ஆகும்? ம் ம் ஓகே. ஆ
எண்பத்தி மூணாயிரம் சம்பளங்க தெரியுங்களா? எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் எண்பத்தி மூணாயிரம் சம்பளம். வருஷத்துல வந்து நூற்றி அறுபது நாள் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சம்பளம், மாதம் எண்பத்தி மூணாயிரம். இவங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணுமா? இதுக்கு மேலும் கேட்டால் என்னங்க அர்த்தம் அப்படின்னு பேசினது தானே எடப்பாடி.
எடப்பாடி பேசினார், ஜெயக்குமார் பேசினார், நிறைய பேர் பேசினாங்க.
எல்லாம் பேச அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் என்னைக்காவது அந்த மாதிரி வந்து இவ்வளோ கொடுக்குறோம் இதுக்கு மேலே கேட்குறீங்களேன்னு சொல்லியிருக்காங்களா?
ம் அவங்க செய்யறோம்னு சொல்றோம், உடனடியா முடியாது.
முடியல, ஒரு நேரம் கொடுங்க, ஒரு நிதிநிலை சரியாகட்டும் செய்கிறோம்னு தான் சொல்லுவாங்க.
கொடுங்க.
ஒழிய இன்னும் சொல்ல போனால் ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை அதிக அளவு உயர்த்தி கொடுத்தவர் கலைஞர். ஏன்னு சொன்னா இந்த ஆசிரியர்கள் கொஞ்சம் ஏழ்மையில இருந்தா மாணவன் மதிக்க மாட்டான் ஐயா. மாணவரை வந்து மாணவர்கள் ஆசிரியர் மதிக்கணும். இவர் அடுக்கு சட்டை போட்டுக்கிட்டு கிஞ்சி சட்டை போட்டுட்டு போனாருன்னு வச்சுங்க, ஏழ்மை நிலையில இருந்தாருன்னா மதிக்க மாட்டான். அதனால நல்லா வளமா இருக்கணும் ஆசிரியர்கள்லாம் சொல்லி ஆசிரியர்கள் சம்பளத்தை உயர்த்தியவர் கலைஞர். அரசு ஊழியர்கள் ஆசிரியர் அனைவருக்குமே வந்து ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளத்தை கொடுத்தவர் கலைஞர், புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து அரசு ஊழியர்கள் செஞ்சிருக்கார். எழுபத்தொன்னு எழுபத்தாறுல அவர் இதுக்கு போறார், திருவாரூர். அவருடைய அக்கா வந்து ஒரு டெத்துக்கு போயிட்டு வராங்க, சாவுக்கு. ஒரு உள்ள தாசில்தார் ஒருத்தர் இறந்து போயிட்டார். இறந்த பிறகு அந்த பிணத்தை எடுக்கிறதுக்கு சடலத்து இறுதிச் சடங்குக்கு காசு இல்லை அந்த குடும்பத்துல, கஷ்டப்படுறாங்க. அதை வந்துட்டு கலைஞர்கிட்ட அவங்க அக்கா சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த குடும்பம் கஷ்டப்படுதுப்பா. தாசில்தாரா இருந்து நேர்மையாக இருந்திருப்பார் அவர், கஷ்டப்படுதுன்னு சொல்லி சொன்ன உடனே திருவாரூர்ல இருந்து சென்னை வந்த உடனே முதல்ல உத்தரவு போட்டார், மாதம் ஒரு ரூபாய் சம்பளத்தில் பிரிச்சுக்கணும் அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் இறந்தால் உடனடியாக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அன்றே உடனே பத்தாயிரம் கொடுக்கணும் கேஷா. அந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டார். ஏன்னா அரசு ஊழியர்கள் வந்து திடீர்னு செத்து போயிட்டா இறுதிச்சடங்கு கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு கூடாது அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி போட்டார். அதுல என்னாச்சு, ஒன்னாம் தேதி உத்தரவு போடுறார், பத்தாம் தேதி ஒரு அரசு ஊழியர் இறந்து போறார் சென்னையில. அந்த அரசு ஊழியரோட மனைவி போய் கேட்கறாங்க, உத்தரவு போட்டிருக்காங்க, ஒன்றும் சம்பளம் அடுத்த மாசம் தானே பிடிக்க போறோம் உங்களுக்கு, ஒரு ஒரு ரூபாய் ஒரே ஒரு மாசம் ஒரு ரூபாய் பிடிச்சிருந்தாலும் பத்தாயிரம் கொடுக்கணுன்றத உத்தரவு, உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, ஒரு ரூபாய் பிடிக்கல அப்படின்ன உடனே எழுபத்தொன்னு எழுபத்தாறுல அந்த அம்மா கோட்டைக்கு போய் கலைஞரை பார்த்துச்சு. கணவன் இறந்து கிடக்கும்போது போய் இந்த மாதிரி என்னம்மா இந்த மாதிரி பிரச்சனைங்க எனக்கு இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க உத்தரவு போட்டிருக்கீங்க அப்படின்னா அதிகாரியை கூப்பிட்டாரு, என்னங்க இன்னும் ஒரு ரூபா பிடிக்கலீங்க, ஒன்பது நாள் வேலை பார்த்துருக்காரு இல்லையா, அதுல ஒரு ரூபா பிடிச்சிக்கோ குடியா பத்தாயிரத்தினாரு.
அதுல ஒரு ரூபா பிடிச்சிக்க
அந்த அளவுக்கு அரசு ஊழியர்களுக்கு செய்தவர் கலைஞர். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து வேற யாரும் கேட்க முடியாது. ஒன்னே முக்கால் லட்சம் பேரை ஒரே நாள்ல டிஸ்மிஸ் பண்ணவங்க ஜெயலலிதா.
பெருமையா வேற சொன்னாங்க.
ஆமா, என்னென்ன சட்டம் இருக்கோ அத்தனையும் பயன்படுத்துவேன், விடமாட்டேன் அப்படின்னு மிரட்டினாங்க.
நைட்டியோடெல்லாம் ஏறி குதிச்சு நைட்ல வந்து ஆமா, ஆசிரியர்கள்லாம் செவரேறி குதிச்சு ஓடினாங்க.
ராத்திரியோட ராத்திரி அரெஸ்ட் பண்ணாங்க போயிட்டு, காடண்ட நகர்ல போயிட்டு போய் எப்படிலாம் ஓடினாங்க. அந்த மாதிரி கோர்ட்டே கேட்டாங்கன்னா தீவிரவாதிகளை எதுக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு கோர்ட்டே கேட்டுது. அந்த மாதிரி எல்லாம் வந்து அரசு ஊழியர்களை வந்து அவமானப்படுத்தி அவங்கள வந்து நெருக்கடிக்கு ஆளாக்குனதெல்லாம் ஒரு நாளும் கிடையாது. கேட்டாவது வாங்கலாம், இன்னைக்கெல்லாம் நாளைக்கா கே செஞ்சிடும் இந்த அரசு அப்படின்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால அரசு ஊழியர்கள் வந்து என்னைக்குமே வந்து அந்த சின்ன அதிருப்தி இருக்கும், அது பெருசா ஓட்டுல வந்து பாதிக்காது.
இப்போ ஒரு anpumani ramadoss வந்து சொல்லியிருக்கிறார், vikravandi தேர்தல் முடிவை ஏற்றுக்கொள்கிறோம், இடை இடைத்தேர்தலில் பாமகவுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி.
கேட்காம என்ன பண்ண முடியுமா? ஆமா,
இந்த தேர்தலில் பணம் பொருளை கொடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்றுள்ளது. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு தேர்தலுக்காக திமுக செலவு செய்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
எண்ணி கொடுத்த மாதிரி சொல்றாரு இருநூத்தொம்பது கோடின்னு கணக்கெல்லாம் கரெக்டா? அதாவது தேர்தல் ஆணையம் என்பது ஒன்றிய அரசினுடைய, இன்னும் சொல்லப்போனா பாஜக கூட்டணியில இருக்கு தேர்தல் ஆணையம், அதுதான் முடிவு எடுக்க போறது. அது தனிச்சா தடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இவங்க பணம் கொடுத்தாங்கன்னா தடுக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு, தடுக்க முடியும். இவங்க ஏன் சும்மா இருக்கிறாங்க? தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டு இருக்காங்களா? ஏதாவது ஒரு இடத்துல முறையிட்டு இருக்காங்களா?
இல்ல, அங்கங்க பிரச்சனைகள் வந்தது, அடிதடி வந்தது, மோதல் வந்தது.
பிரச்சனைகள் பண்றாங்க. தேர்தல் ஆணையத்துல இந்த மாதிரி பணம் கொடுக்குறாங்க, தேர்தல் நிறுத்துன்னு சொல்லி கொடுக்கலாம்ல, கடிதம் கொடுக்கலாம்ல, புகார் பண்ணலாம்ல.
தேர்தலை நேர்மையாக நடத்தியிருந்தால் தகுதி இழப்பு நடந்திருக்கும் அப்படின்னு.
தேர்மையா நடக்கலைங்க, தேர்தலே தேர்மையா நடக்கல, பணம் கொடுக்குறாங்க, பரிசு பொருள் கொடுக்குறாங்க, இந்த தேர்தல் நிறுத்தணும். ஆர்கே நகர் நிறுத்துனாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க புகார் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையத்துல. நடந்திருந்தால் பண்ணியிருக்கணும். எல்லாரும் வழக்கமா சொல்றது, தோத்து போயிட்டா அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம், அதிகார பலம், ஆட்சி அதிகார பலத்தெல்லாம் பயன்படுத்தி வெற்றி பெற்றுட்டாங்கன்னு அது வழக்கமா சொல்றது தானே. அது அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிட்டு விவாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
தேர்தல் அதிக தேர்தல் ஆணையத்தை விமர்சிக்கிறாரு. தேர்தல் ஆணையத்திற்கு தெரியாதது வெட்கக்கேடுன்னு சொல்றாரு.
அப்ப தேர்தல் ஆணையம் அவ்வளவு வேகமா இருக்கும், அங்க கேட்கட்டுமே, தேர்தல் ஆணையத்தை போய் கேட்க வேண்டியதானே. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சது இல்லை, anpumani க்கு தெரிஞ்சது இல்லை இவ்வளவுதான் நடக்குதுன்னு, முறைகேடு நடக்குதுன்னு. அந்த முறைகேடு இங்க எங்க இடத்துல இங்க முறைகேடு நடந்திருக்கு, நடவடிக்கை எடுங்க, தடுங்க, முறைகேடு நடக்க இருக்கு தடுங்கன்னு சொல்லி களத்துல தானே இருக்காங்க அவங்க. தேர்தல் ஆணையத்திட்ட வந்து இவங்க புகார் கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு புகார் கூட கொடுத்த செய்தி வரலையே, கொடுத்துருக்கணும்ல.
அதிமுக தேர்தல் புறக்கணிப்பு, அப்ப அதிமுக ஓட்டுலாம் எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட ஜெயலலிதா படத்தை வைத்தெல்லாம் பிரச்சாரம் செய்தாங்க. அந்த அளவுக்கு எடப்பாடிட்ட கேட்கும்போது கூட எங்களுக்கு பெருமை தான், இன்னொரு கட்சி எங்க அம்மாவுடைய படத்தை வச்சுக்கிறது பெருமை தான்லாம் சொன்னாங்க. ஆனா ஜெயலலிதா இருந்தபோது ஒரு அதிமுக தொண்டன் கூட திமுகவுக்கு வாக்களித்ததில்லை. இடைத்தேர்தல் முடிவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் தொடர்பு இல்லைலாம் சொல்லியிருக்கிறாரு.
ஜெயலலிதா இருக்கும் வரை ஒரு அதிமுக தொண்டை கூட திமுக வாக்களிக்க மாட்டான்னு சொல்றாரு, உண்மைதான். ஆக இப்ப திமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்கன்றது ஒத்துக்கிறாரு அவரு.
இல்ல அதுதான் ஏன் கே கேக்குறேன்னா, அதிமுக காரங்களுக்கு திமுகன்னா பயங்கர வெறுப்பு இருக்கும், கருணாநிதி வெறுப்புங்கிறது ஒரு நிறைய இருக்கும். அவர்கள் எப்படி திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
அதை விட வெறுப்பு ramadoss மேல அதிகமா இருக்கு, anpumani மேல அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இங்கேயும் பேசிக்கிட்டு அங்கேயும் பேசிட்டு போன மக்களவை தேர்தலில் கடைசி நேரத்துல கை விட்டுட்டு அங்க போயிட்டார்ல ramadoss. பாமக யாகர் கூட கூட்டணி, பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்கல்ல.
எல்லா காலத்திலையும் பாமக அப்படித்தானே நடந்திருக்குது. திமுகட்டையும் பேசும், அதிமுக பேசும், கடைசி நேரத்துல முடிவு.
நம் அதுதான் சொல்ற, பாமக என்னைக்குமே நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன் கிடையாது. தேர்தலில் ஆதாயம் எங்க கிடைக்குதோ அங்க போய் கூட்டணி வைப்பாங்க. மூணு மாசம் கழிச்சு வெற்றி பெற்றாலும் சரி தோற்றாலும் சரி அந்த கூட்டணி விட்டு வெளில வந்துருவாங்க. திரும்ப அடுத்த தேர்தலில் எங்க ஆதாயம் கிடைக்குதோ அங்க போய் கூட்டணி வைப்பாங்க. அது ஒரு நம்பிக்கையான பார்ட்னர் கிடையாது. நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய இடத்துல திருமாவை கழட்டி விட்டு ராமதாஸை சேர்த்துக்க போறாங்க திமுக கூட்டணியில, அப்படி ஒரு பேச்சு இருக்கு பேசுறாருன்னு என்னென்ன சொன்னாங்க.
துரைமுருகன் பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
நான் சொன்ன நிச்சயமா அது நடக்காது. thirumavalavan நம்பிக்கைக்குரிய ஒரு கூட்டாளி, ராமதாஸை நம்பி கூட்ட உள்ள சேர்க்க முடியாது, தேர்தல் முடிஞ்சா ஓடிவிடாரு, அதனால அதுக்கான அவசியமும் இல்லை. வட மாநிலங்களில் திமுக நல்ல வெற்றி பெற்று வந்திருக்கு, பாமக எல்லாம் வெற்றி பெற முடியாதுன்ற சூழலும் கிடையாது. அதனால அது வந்து பாமக திருமாவை கழட்டி விட்டு பாமகவை சேர்க்கறதுங்கிறது நடக்கவே நடக்காது, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, அவசியமும் இல்லைன்னு தான் சொன்னேன். அதுதானே நடந்துச்சு. பாமக எப்பவுமே வந்து ஆதாயம் கருதி தான் இருக்க முடியும், ஒரு கொள்கைக்கான கூட்டணியோ கிடையாது.
சரி, அங்க பெரும்பான்மை மக்கள் வன்னியர்கள் என்று இருக்கும்போது முப்பத்தெட்டு சதவீதம்னு சொல்றாங்க. அந்த ஓட்டு கூட வரல அப்படின்ற மாதிரி ஒண்ணு தெரியுது.
தான் நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், வன்னியர்களே ramadoss மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அந்த கட்சியை வந்து வச்சு கொண்டாந்து அவர் தனக்கு தன் குடும்பத்தை வளர்த்துக்கிறதுக்கு தான் பயன்படுத்துறாரு. கட்சி தொடங்கும்போது என்ன சொன்னாரு? யா என் குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், வந்தால் என்னை முச்சந்திலே நிறுத்தி சவுக்கால் அடியுங்கள்னாரு ramadoss. கட்சி தொடங்கினது கூட நான் வந்து நிறுவனரோட சரி, கட்சி தலைமை வேற யார் தான் சொல்லிட்டு தீரன் பேராசிரியர் தீரனை கொண்டு வந்து தலைமையாக்குனாரு. அதுக்கப்புறம் அவர் போயிட்டாரு, இந்த பொம்மை தலைவராக இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் கோகா மணியை கொண்டு வந்து தலைவராக்குனாங்க. இப்போ ramadoss என்ன பண்ணாரு, அவர் மகனே தலைவராக்கிட்டாரு. அவர் மகனை வந்து எம்பியா கூட இல்லாத ஒரு மகனை ரெண்டாயிரத்தி நாலுல ஒன்றிய அரசுல அமைச்சர் கேபினெட் மினிஸ்டர். அதுக்கப்புறம் தான் திமுக ஆதரவால் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர். மகன் கொண்டு வந்தார். போன மக்களவை தேர்தலில் மருமகள் சௌமியா anpumani யை கொண்டு வந்து தருமபுரியில் நிறுத்தினார்.
இங்கேயே கூட முகுந்தன் அவருடைய பேரன் ஒருத்தர்
என்ன முகுந்தன் வந்து அவர் மகள் வழி பேரன், அந்த பையனை வந்து கடலூர்ல மக்களவை தேர்தல் நிறுத்ததா இருந்தது. அங்க விஷ்ணு பிரசாத் அங்க நின்னாரு. விஷ்ணு பிரசாத் யாருன்னா சௌமியா அன்பனுடைய சகோதரர், மச்சனாரு. தாய் மாமாவோட மச்சனாரை போய் எதிர்த்து நின்றுக்கிட்டு குடும்பத்துக்குள்ள எதுக்கு பிரச்சனை, அதனால நிறுத்தல. இந்த தேர்தல் நிறுத்தலான்ட்டு யோசிச்சாங்க.
குடும்ப நலன் கருதி தான் நிக்கல.
ஆமா ஆமா, உறவு நலன் கருதி நிக்கல. அதன் பிறகு இப்ப vikravandi யில் நிறுத்தலாமான்ட்டு யோசிச்சாங்களாம். முதல் முதல் நிறுத்தும் போது தோத்து போனா ஒரு மாதிரி ஒரு இதாக ஏற்படும், தோல் கோக்க போறோம்னு தெரிஞ்சிருந்தா அந்த இடத்துல கொண்டு போய் வேற பிள்ளைய நிறுத்தி வீணாக்குவானே, வேண்டான்னு சொல்லி ramadoss சொல்லிட்டாதான் ஒரு தகவல். ஆக என்னைக்கு இருந்தாலும் அவர் திரும்ப தேர்தலுக்கு அரசியலுக்கு வருவார். அப்ப மகன் மகள் பேரன் எல்லாரும் கொண்டாட்டார்ல இவரு. இவர் வந்து ramadoss சொல்றதெல்லாம் வேறங்க. அவர் வந்து பார் உள்ளவரை பைந்தமிழ் உள்ளவரை கார் உள்ளவரை திராவிட கட்சிகளும் கூட்டணி இல்லை. திரும்ப திரும்ப கேட்ட எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு, எழுதி கைது போட்டு தட்டுமான்னு சொன்னாரு. அடுத்த மூணு மாசத்துல கூட்டணி வச்சுட்டாரு அதிமுக கூட.
சரி,
அதெல்லாம் சொன்னா இன்னும் அசிங்கம். அதிமுக கூட மீண்டும் கூட்டணி வைத்தால் எதற்கு சமம்னு சொல்லி சொன்னாரு. திமுக கூட திரும்பவும் ஒரு முறை கூட்டணி வச்சேன்னா இப்ப வேட்டியை உருவிட்டா திரும்ப கோணத்தை உருவிட்டு விட்டுருவாருன்னு சொல்லி சொன்னவர் தான். எல்லாத்தையும் சொல்லி திரும்ப எல்லாரோடையும் போய் கூட்டணி வச்சிருக்காரு. அதனால வந்துட்டு ஆதாயம் கருதி ஆதாயத்துக்காக கட்சி நடத்துறவருடைய அவர் கொள்கைக்காகலாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பாமக எதுல பிறந்தது? இடஒதுக்கீடு, சமூக நீதிக்காக பிறந்த கட்சி பாமக.
அதுதான் கேட்கிறேன். பத்தரை சதவீத இடஒதுக்கீடை சொல்லி சொல்லி தான் பிரச்சாரம் இந்த எலெக்ஷன் முழுக்க.
அந்த கட்சி
பத்தரை சதவீத இடஒதுக்கீடு திமுக அரசு துரோகம் செய்து விட்டது, எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது, நாங்க வந்து சாதி வாரி கணக்கெடுப்போம்லாம் சொன்னாங்க, ஆனா செய்யல, துரோகம் பண்ணிட்டாங்க, மத்திய அரசு கிட்ட வந்து தள்ளி விட்டுட்டாங்க, பீகார்ல செய்யலையா அங்க செய்யலையான்னா பேசினாரு.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், நீங்க இல்ல இல்ல உங்கள்கிட்ட என்னைக்கு பத்தரை சதவீதம் வா நாங்க வந்து கூட்டணி கொடுக்கணும்.
ஏன் எடுபடலைன்னு
நீங்க போயிட்டு இவங்க போய் ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் அறிவிக்கிறாங்க, அறிவிக்கிறதுக்கு மதியம் அறிவிக்கிறாங்க, காலையில திடீர்னு ஒரு மசோதாவை நிறைவேற்றி பத்தரை சதவீதம் வன்னியருக்கு இட ஒதுக்கீடுன்னு சொல்லி மசோதா நிறைவேற்றிட்டு போயிட்டாரு.
சாயந்தரம் தேர்தல் அறிவிக்கிறாங்க.
அறிவிக்கிறாங்க. அப்புறம் தேர்தல் முடிஞ்சு முடிஞ்ச பிறகு தான் அதுக்கான அரசாணை வந்து திமுக அரசு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அரசாணை வெளியிடுறாரு. அதை எதிர்த்து யாரோ கோர்ட்டுக்கு போக கோர்ட்ல செல்லாதுன்ட்டாங்க. ஏன்னா தரவுகள் இல்லை, பத்தரை சதவீதம் இவங்க வன்னியர்கள் இருக்காங்க, என்ன தரவு தரவு இருக்கு, தரவு இல்லாம இதை வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
திமுக துரோகம் செய்துட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதுதான் பச்சை துரோகம் இவங்க பண்றது, பொய் பொய் பிரச்சாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இடஒதுக்கீடு ஒரு வாரம் சாலை மறியல் பண்ணாங்க. அதுல இருபத்தோரு பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் வன்னியர்கள்.
வன்னியர் சங்கம் சார்பா நடந்த போராட்டம்,
அப்ப வந்து பாமக கடையே வன்னியர் சங்கம் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு அது அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் முதல்வர். அதன் பிறகு எண்பத்தி ஒன்பதுல திரும்ப கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆர் எல்லா ஜாதி தலைவர்களும் கூப்பிட்டு பேசினார். ஜாதி வாரியா யார் யார் எவ்வளவு இருக்கீங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இருபத்தஞ்சு கோடி ஆகி போச்சு. அவன் இஷ்டத்தை இன்ஃபிளேட் பண்ணி சொல்லி விட்டாங்க.
எல்லாரும் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு சொன்னாங்க.
ஆமா, அது என்னடா அது ஒரு குழப்பமா இருக்குன்ட்டு விட்டார் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் கலைஞர் வந்த பிறகு இன்னும் சின்ன சின்ன நம்பர் கம்மியா இருக்கிற ஜாதிகள்லாம் சேர்த்து பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டிருக்குங்க. பெரும்பான்மை ஜாதி வந்து வன்னியர்கள் தான். இந்த நூத்தி எட்டு ஜாதிகள் ரொம்ப பெரும்பான்மை. அந்த மற்ற நூத்தி ஏழு ஜாதியும் சேர்த்தா கூட வன்னியர் அளவுக்கு வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெரும்பான்மை உள்ள ஜாதி வன்னியர்கள் ஜாதி சேர்த்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ஒரு பிரிவை உருவாக்கி அதுக்கு இருபது சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்தவர் கலைஞர். எனக்கு நல்லா தெரியும், நான் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். அங்கே இருக்கிற வன்னியர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் விவசாய கூலிகளாக தான் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த வன்னியர் சங்கம் வந்து இடஒதுக்கீடு போராட்டம் நடத்தினப்ப நான் தினமலர்ல வேலை பார்த்தேன். ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி நீ என்னை கூப்பிட்டு, நீ கடலூர் மாவட்டம் தானே, அவங்க நிலைமை எப்படி இருக்கு, அந்த மாதிரி போராட்டம் நடத்த நியாயமான்னு கேட்டார். அவங்க கோரிக்கை நியாயமானது, அவங்க போராட்ட வழிமுறை வேணா தப்பா இருக்கலாம், வன்முறையா இருக்கலாம், ஆனால் கோரிக்கை நியாயமானதுன்னு சொல்லி அதன் பிறகு வன்னியர் சங்கத்தை வளர்த்து விட்டதிலே தினமலருக்கு பெரும் பங்கு உண்டு.
தினமலர்.
ஆமா, வன்னியர் வரலாறு எழுதினாங்க, வரலாறு தொடர்ந்து வெளியிட்டாங்க. ராமதாஸை போய் பேட்டி எடுத்து நான் முதல் முதல் பேட்டி எடுத்தேன். அப்போ வந்து என்னோட போட்டோலாம் வரக்கூடாது, போட்டோவே போட வேண்டாம், எனக்கு கருத்தை மட்டும் போடுங்க போதும்னார் ramadoss. அவர் போட்டோ வர்றதே விரும்பல, வர வேண்டான்னாரு.
பழைய ramadoss வேறதான்.
ஆமா, அந்த அளவுக்கு வந்து இன்னும் சொல்லப்போனா தினத்தந்திக்கு தினமலருக்கும் ஒரு மோதல் வந்தப்ப அவர் ஒரு அறிக்கை கொடுத்தார் ramadoss. இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தால் ரத்த ஆறு ஓடி இருக்கும். ஐயோ பயங்கரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், என்னங்க பயங்கரமா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், போ எடுத்துட்டு போங்க தம்பின்னு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அதை கொண்டு வந்து கொடுத்து அவர் இதை வெளியிட்டா பெரிய ஜாதி கலவரம் வந்துடும் வேண்டான்ட்டு ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி போய் வச்சுக்கிட்டார் போடாமலே. அந்த அளவுக்கு தினமலர் வந்து ஒரு காலத்தை இது பண்ணிச்சு. அப்புறம் அவங்க தினமலர் பத்திரிகையை கொளுத்துனாங்க, அவங்க மரம் வெட்டின்னு எழுதுனாங்க இவங்கள, அதெல்லாம் வேற அப்புறம். அதனால அதை இருபது சதவீத உள் ஒதுக்கீடு கொடுத்தவர் கலைஞர். அதன் பிறகுதான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த இன்னைக்கு டாக்டராகவும் இன்ஜினியராகவும் வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க.
கல்வியில் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு
ரெண்டிலுமே கிடைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த இருபத்தோரு குடும்பங்களுக்கு உயிர் தியாகம் பண்ணாங்கல்ல, அந்த குடும்பங்களை ramadoss என்ன பண்ணாரு?
எல்லாருக்கும் ஒரு லட்சம் வாங்கி தரேன்னு சொன்னார்.
கலைஞர் வந்து மூன்று லட்ச ரூபா கொடுத்தார் ஒவ்வொரு குடும்பத்துக்கும், சமூக நீதி போராளிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த சமூக நீதி போராளிகள் ஓய்வூதியம்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தது கலைஞர்.
எண்பத்தி ஒன்பதுல.
ஆமா, அதன் பிறகு இப்ப அந்த vikravandi யில அந்த இருபத்தோரு சமூக நீதி போராளிகளுக்காக நினைவு மண்டபம் கட்டிட்டு இருக்கிறவர் முதலமைச்சர் ஸ்டாலின். இத்தனையும் மறைச்சுட்டு சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி இடபிள்யூஎஸ் ஆதரிக்கிறார் அவரு ramadoss. இடபிள்யூஎஸ் கொண்டு வந்த ஒரு கட்சி கூட போய் கூட்டணி பாஜக கூட வச்சுக்கிட்டு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான கட்சி பாஜக, சாதிவாரி இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி.
அவங்க இடஒதுக்கீடுக்கு எதிர்ந்தானே சொல்றாங்க.
சாதிவாரி இடஒதுக்கீட்டை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார். ஒன்றிய அரசு எடுத்தாதாங்க அது வந்து அரசியல் சாசனப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது என்ன ஜாதி, என்ன படிச்சிருக்க, ஆண்டு வருமானம் என்ன எல்லாம் போட்டு எழுதுனாங்கன்னா தான் அதை வச்சு அனலைஸ் பண்ணி எந்த ஜாதி எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் முற்படுத்தப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்டவங்க எத்தனை இருக்காங்க, நல்ல நிலையில் எத்தனை பேர் இருக்காங்க, பேக்வேர்டாக எத்தனை பேர் இருக்காங்க, ஃபார்வர்ட் அளவுக்கு இருக்காங்களா, இந்த கிரீமி லேயரில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த கணக்கெல்லாம் எடுத்து அதன் பிறகு தான் அவன் கணக்கு போட்டு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் பர்சன்டேஜ். ஆனால் நம்ம எடுத்தோம்னு சொன்னால் வேலைக்காகாது. பீகாரில் அதான் எடுத்து நிதிஷ்குமார் பண்ணார். அவர் ஒரு கணக்கு எடுத்தார், எடுத்து அறுபத்தி சதவீத அளவுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு எல்லாருக்கும் பிரித்து. உச்சநீதிமன்றம் முறைச்சி செல்லாதுன்ட்டான். ஆக ஒன்றிய அரசு அரசியல் சாசனப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்குரிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் உண்டு. அவங்க தான் ஜாதிவார் கணக்கெடுப்பு எடுத்தால்தான் உச்ச நீதிமன்றம் போனால் செல்லும். அதைத்தான் செய்கிறார். அதை இல்லாம இவர் வேணும்னே அரசியலுக்காக துரோகம் பண்ணிடுச்சு, ஜாதிவார் கணக்கெடுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் எடுக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்றதெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம். அரசியலுக்காக வாக்குக்காக பேசக்கூடிய ஒரு அப்பட்டமான ஒரு துரோக பேச்சு, நன்றி மறந்த பேச்சு.
இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடில் வன்னியர்கள் பெருமளவுல பலனடையல, பிற சமூகங்கள் தான் பலனடைஞ்சிருக்கிறாங்க. வன்னித வன்னிய இவங்க வண்ணார் இருக்கிறாங்க, நாவிதர் இருக்கிறாங்க,
அவங்களாம் ரொம்ப கொஞ்சங்க. நான் தான் சொல்றேன், ஐம்ப எல்லாரையும் சேர்த்தாலும் கூட ஐம்பது சதவீதம் வர மாட்டாங்க.
கள்ளர் கூட இருக்கிறாங்களே, பிறன்மலை கள்ளர் கூட இருக்கிறாங்கல்ல.
இங்கே போனால் ஐம்பது ஐம்பது சதவீதம் வருவாங்க. மீதி இருக்கிறது பூரா பெரும்பான்மை சமூகம் வன்னியர்கள் தான். எனக்கு தெரியும், வன்னியர்கள் வந்து இந்த இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டால் எத்தனை பேர் டாக்டர் ஆயிருக்காங்க, இன்ஜினியர் ஆயிருக்காங்க, கல்லூரியில் படித்து அரசு வேலைக்கு போய் நிறைய வந்திருக்காங்க. கடந்த வந்து முப்பத்தைந்து ஆண்டு காலில் கட்ட காலத்தில் பெருமளவு வன்னியர்கள் வந்து படித்து மேலே முன்னுக்கு வந்திருக்காங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதுக்கு இடஒதுக்கீடு வரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தினக்கு கூலி வேலை, விவசாய கூலிகளாக இருந்திருக்காங்க. தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் இவர்களுக்கும் இந்த ஜாதி பேரால் தான் வேறுபாட வழி, மற்றபடி பொருளாதார நிலையில எல்லாம் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இருந்த சமூகத்தை இன்னைக்கு வந்து உயர்த்தி கொண்டு வந்திருக்கார் கலைஞர். அதை செஞ்சது கலைஞர். இதே ramadoss கலைஞரை கூப்பிட்டு ஒரு மாநாடு போட்டு கலைஞருக்கு நன்றி தெரிவித்து, இந்த கலைஞர் செய்த இந்த நன்றியை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மஞ்சள் துண்டு போத்தினார் கலைஞருக்கு. அப்பதான் முத முத கலைஞர் மஞ்சள் துண்டு போட ஆரம்பிச்சது. அப்ப ஏன் போட்டாரு? தொண்ணூத்தி ஆறுல மீண்டும் கலைஞரை முதல்வராக்காமல் ஓய மாட்டேன் அப்படின்னு விழுப்புரத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல கலைஞரை கூட்டு வச்சு பேச வச்சு பேசினவர் தான் ramadoss. அதெல்லாம் இப்ப எங்க போச்சு அந்த பேச்செல்லாம்? அது வேற வாய், இது நேர வாயா?
அதிமுக களத்தை இழந்து விட்டது, அந்த இடத்தை வந்து என்டிஏ கூட்டணி பிடித்து விட்டது, bjp தலைமையிலான கூட்டணி பிடித்து விட்டது அப்படின்னு ஒரு வாதம் இதுல வைக்கப்படுது இல்ல.
இன்னைக்கும் சொல்லி அதிமுகவில் பிளவுபட்டிருக்கலாம், அது பலவீனப்பட்டிருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் இன்று களத்தில் திமுக அதிமுக தான் கள யதார்த்தம்.
இல்ல, என்டிஏ கூட்டணி பதினெட்டு பர்சன்டேஜ் வந்துருச்சு, admk கூட்டணி இருபது பர்சன்டேஜ் தான் வந்திருக்குது, பக்கத்துல தானே இருக்குது அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஒரு ஓட்டு கூடனாலும் கூட தானே, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்கல்ல. அப்புறம் எப்படி நீங்க தான் களத்துல நாங்க தான் திமுகவுக்கு எதிரின்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்?
விட்டு கொடுத்துட்டாருல்ல, அவருடைய இடத்த வந்து எடப்பாடி விட்டு கொடுத்துட்டாரு. அவருக்கே ஒரு நெருக்கடி வருது இல்ல.
அங்க எடப்பாடி மீது ஆயிரம் விமர்சனங்கள் வைங்க, அது வேற விஷயம். அதிமுக தொண்டர்கள் இன்னமும் ரெட்டலைக்கு வாக்களிக்க தான் தயாரா இருக்காங்க.
ஆனா இந்த முறை அவர்கள் வந்து திமுக ஓட்டு போட்டுக்கிறாங்க, பாமக ஓட்டு போட்டுக்கிறாங்க.
திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னா bjp மீது இருக்க வெறுப்பும் பாமக மீது இருக்கிற வெறுப்பும், துரோகம் செய்த கட்சி பாமக நமக்கு கடைசி வரைக்கும் இங்கேயும் பேசிட்டு அங்கேயும் பேசிட்டு கடைசி பாஜக கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்ற கோபம் தொண்டர்களுக்கு இருக்கு. அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது, அதை விட நம்மளுடைய பங்காளி கட்சி தான் திமுக, திமுகவுக்கு போடுறான்னு போட்டாங்க. நாற்பதாயிரம் பேருக்கு ஐம்பதாயிரம் பேர் கிட்ட திமுக ஓட்டு போட்டிருக்காங்க.
ஏன் இப்ப திமுக வந்து எதிரி, கருணாநிதி துரோகி, இப்படி பழகியவர்கள் அதிமுக வாக்காளர்கள். அவங்க வந்து
ரொம்ப ஹார்ட் கோரா இருக்கிற கொஞ்சம் பேர் போடலீங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாங்கிட்டு போன முறை அதிமுக.
நாம் தமிழர் கூட போட்டிருக்கலாமே, ஏன் திமுகவுக்கு போட்டாங்க? அது ஒரு குழப்பமா இருக்குல்ல.
இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ரெண்டு கட்சிக்கும் கொள்கை ஒன்றும் வேற கிடையாது, புரியுதுங்களா? எம்ஜிஆர் கலைஞர் அந்த விரோதம், அதுக்கப்புறம் ஜெயலலிதா கலைஞர் அந்த விரோதம் இருந்துச்சு. இப்போ மூணு பேருமே இல்லை. அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் மீது பெரிய வெறுப்பு யாருக்கும் கிடையாது.
அதிமுக காரர்கள்ட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது.
அதிமுக காரர்கள் கூட ஒரு கலைஞர் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்றும் சொல்ல, ஜெயலலிதாவுக்கே உண்டு முதலமைச்சர். அப்போ ஸ்டாலினை வந்து அவர் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு, போவார்.
பதவியேற்பு விழாவுக்கு ஸ்டாலின் தான் போவாரு. ஆமா
ஒரு அரசியல் நாகரிகத்தை சொல்ல போனால் தமிழ்நாட்டில் அரசியல் நாகரிகத்தை தொடங்கி வைத்தவர் முதலமைச்சர் இப்போ இருக்கிற ஸ்டாலின். அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே
ஆமா, பார்த்திருக்கிறேன். ம்.
நான் சுனாமி நிதி கூட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தார் முதலமைச்சர் ஜெயலலிதா. அப்போ இருந்தப்போ போய் பார்த்து கொடுத்துட்டு வந்தார். போல மருத்துவமனை ஜெயலலிதா சிகிச்சை பெற்று இருந்தப்ப இவர் போய் நலம் விசாரிச்சு வந்தார். அதன் பிறகுதான் காவேரி மருத்துவமனைக்கு அதிமுக அமைச்சர்கள் வந்தாங்க. அதை தொடங்கி வச்சவர் அந்த அரசியல் நாகரிகம் தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்து, பார்த்தா பேசக்கூடாது, பார்த்தா சிரிக்கக்கூடாது, அதை மாற்றி கொண்டு வந்து ஒரு அரசியல் நாகரிகத்தை உருவாக்கியவர் முதலமைச்சர் ஸ்டாலின். அதனால அதிமுக தொண்டர்களுக்கும் கூட ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. திமுகன்னு விட்டுட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வரும்பொழுது வாக்களிக்க தயாரா இருக்கு, அவருக்காக போடுறது. அதனாலதான் இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் திட்டம் திமுக வந்திருக்கு.
நாம் தமிழருடைய இடம், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பத்தாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
இப்போ ஒரு பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க.
இது ஒரு வளர்ச்சி தான். ஆனாலும் கூட எங்களுக்கு வந்து இந்த தேர்தல் நியாயமா நடக்கல, அதனால எங்களுக்கு வந்து ஓட்டு வரல. இன்னொன்னு இதெல்லாம் வந்து அவங்க பெருசா என்ன நினைச்சாங்கன்னா, வன்னியர்கள் ஓட்டு தாண்டி பாமகவுக்கு வேற எந்த ஓட்டும் போக போறது இல்லை, பிற ஓட்டுகள்லாம் admk ஓட்டுகளை நமக்கு வந்துடும்னு நினைச்சாங்க. எடப்பாடியோட போராட்டத்துல எல்லாம் நாம் தமிழர் சார்பாக போய் கலந்துக்கிட்டாங்க. ஆனா admk ஓட்டுகள் எதுவுமே இந்த பக்கம் வரலையே.
நான் ரெண்டு முந்த கல்லு குடிச்சிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன்.
ஆட்சிக்கு வந்துட்டேன்னா வீட்டுக்கு ரெண்டு புல்லு பாட்டிலு, ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ஒரு கிலோ சிக்கன்லாம் கொடுப்பேன், போதுமா? இப்படிலாம் பேசினா எவன் ஓட்டு போடுவான்? போடுவாங்களா? உன்னை நம்பி உன் பின்னால் வர மா இளைஞர்கள் என்ன ஆவாங்க? நான் ரெண்டு மூணு கல்லு குடிச்சா ஸ்கூலுக்கு போவான்னு சொன்னா
அது சின்ன வயசுல அவர் சொல்றாரு, நான் பிறந்தப்போ கூட வாயில சக்கரை தண்ணி வைக்கல, சாராயம் தான் வச்சாங்க, என் வளர்ந்த சூழல் அப்படி.
இதெல்லாம் நான் நடந்திருக்கலாங்க. நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் இப்ப ஏன் சொல்ற? உன்னை பின்பற்றவன் வந்து அதே மாதிரி செய்ய மாட்டான். அப்புறம் ரெண்டு மூணு கல்லு குடிச்சிட்டு போக மாட்டானா உன் கூட்டத்துக்கு வரும்பொழுது? சாராயம் குடிச்சிட்டு வர மாட்டான். அப்புறம் நீ செஞ்சிருக்கலாம், சின்ன வயசு தப்பு பண்ணிருக்கலாம், அதையும் போய் சொல்லிட்டு இருக்கிற. கலைஞர் கூட மேடையில் பேசும்போது சில நேரம் சொல்லிருக்க, அப்பட புகை பிடிக்கும் பழக்கம் உண்டு, அது விட்டு விட்டே நீங்கள் யாரும் புகை பிடிக்கும் பழக்கம் தான் விட்டு விடுங்கள், தலைவரே பிடித்ததா சொல்கிறார்கள் என்று பிடிக்காதீர்கள்னு சொல்லி சொல்லுவார். ஏதாவது சம்பவமாக சொல்லும்போது அப்போ கூட சொல்லுவார், நான் பிடிச்சேன்னு நினச்சி நீங்கள் பிடிக்காதீங்க, நல்லதில்லை, நான் விட்டுட்டேன், நீங்களும் அந்த மாதிரி யாராவது பழக்கம் இருந்தால் விட்டுடுங்கன்னு சொல்லுவார் மேடையில் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி சொன்னால் பரவாயில்ல. நான் சாராயம் கொடுப்பேன், நான் ஆளுக்கு ரெண்டு புல்லு கொடுப்பேன் ஆட்சிக்கு வந்தா, இப்படிலாம் பேசினா இதெல்லாம் ஒரு வாக்குறுதி, இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு அழகா?
ஓகே, இந்த விமர்சனம் புரியுது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன மக்கள்கிட்ட என்னன்னா, திமுக அதர்ஸ், இதுதான் திமுக வந்ததுக்கு பிறகு களம். திமுகவும் திமுக எதிரான கட்சி எது? இப்ப திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பிரதானமா எதிர்கட்சியா இருப்பதற்கு தகுதியானது. அதிமுக அந்த இடத்த விட்டுருச்சு அப்படின்னும் போது அதை பிடிக்கிறதுக்காக நாம் தமிழர் bjp ரெண்டுமே போட்டி போடுறாங்க, annamalai seeman.
நீ என்ன போட்டி போட்டாலும் அந்த இடத்த உங்களால் பிடிக்க முடியாதுன்றது மக்கள் சொல்லியிருக்காங்க. அதிமுக தான் ஓட்டு போடுவோம், இல்லைன்னா திமுகவுக்கு போடுவோம் ஒழிய உங்களுக்கு போட மாட்டோம்டான்னு சொல்லியிருக்காங்க.
உங்க இடம் அந்த பத்தாயிரம் தான்.
ஆமாம், உங்கள் இடம் அவ்வளோதான், பாமக இடம் அவ்வளோதான், உன் இடம் அவ்வளோதான். நான் வந்து இன்னைக்கு அதிமுக தேர்தலில் நிற்கல, புறக்கணிக்குதுன்றதுனால உங்களுக்கு ஓட்டு போட்டுருன்னு நினைக்காத. நாங்கள் அப்படியே இருப்போம், திமுக ஓட்டு போடுவோம். நாளைக்கு அதிமுக தந்து களத்தில் நின்றுச்சு அதிமுக ஓட்டு போடுவோம். இதே இது நாளைக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்னைக்கு திமுக ஓட்டு போட்ட இந்த ஐம்பதாயிரம் பேர் அதிமுக ஓட்டு போடுவாங்கல்ல, அதிமுக ஓட்டு வாங்க போயிடுமா? ரெண்டாவது இடம் வரும்ல. இதுதான் களம். களத்துல யாரு அதிமுக நீ போட்டியிட்டாலும் போட்டியிடாவிட்டாலும் களத்தில் திமுக எதிரி என்பது அதிமுக தான், வேற எந்த கட்சியும் கிடையாது.
நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம், உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, நிறைய வரலாற்று சம்பவங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. அது மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேர்ல மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.